ஷார்ஜாவின் அல் நக்தா பகுதியில இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு கட்டிடத்துல ஏற்பட்ட தீ விபத்துல நான்கு பேர் உயிரிழந்திருக்காங்க. ஆறு பேர் ரொம்பவே காயமடைஞ்சிருக்காங்க. உயிரிழந்த நபர்ல ஒருத்தவங்க நாற்பத்தி நாலாவது மாடியிலிருந்து தீயிலிருந்து தப்பிக்கணும்னு கீழே குதிச்சிருக்காரு. அப்படிதான் இறந்திருக்காரு. இந்த சம்பவத்துல காயமடைந்த எல்லாருமே அல் காசிமி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ஷார்ஜால அமைந்துள்ள இந்த குடியிருப்பு கட்டிடத்துல காலையில பதினோரு முப்பது மணியளவுல தீ விபத்து ஏற்பட்டதா சொல்றாங்க. அந்த நேரத்துல கட்டிடத்துல இருந்து அடர்த்தியான புகையும் வெளியேறியிருக்காம். நேர்ல பார்த்தவங்க கட்டிடத்துல ரெண்டு தளங்கள்ல தீ விபத்து ஏற்பட்டதா சொல்றாங்க. சகாரா மையத்திற்கு எதிரே அமைந்துள்ள இந்த கட்டிடம் ஷார்ஜா எமிரேட்ல உள்ள மிக உயரமான கட்டிடத்துல ஒன்னா இருக்கு. தீ விபத்தை அறிஞ்சதுமே காவல்துறை, ஆம்புலன்ஸ், சிவில் பாதுகாப்பு உள்ளிட்ட எல்லா துறை சேர்ந்தவங்களும் அந்த பகுதிக்கு வந்தாங்க. கட்டிடத்துல பாதிப்படையாத தளங்கள்ல வசிக்கும் குடியிருப்பாளர்கள் மீண்டும் தங்களின் இருப்பிடத்திற்கு செல்ல வேண்டி அனுமதிக்காக காத்திருக்காங்க. இந்த தீ விபத்துக்கான காரணத்தை கண்டறிய அந்த இடம் ஷார்ஜா காவல்துறையின் தடவியல் நிபுணர்களிடம் ஒப்படைக்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தீ விபத்து சம்பவமானது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.